பேர் ஆறுமுகம். நான் வந்து உயிரியலாளராக கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக வேலை பார்த்துருக்கேன். இப்போ சின்மயா வித்யாலயா ஸ்கூலில் வந்து நேச்சர் கிளப் கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய இதில் பார்த்தீங்கன்னா களப்பணியில் பார்த்தீங்கன்னா நிறைய வருடங்கள் வந்து யானைகளை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். யானைகள் வந்து ரெண்டு டய ரெண்டு வகையான யானைகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒன்று வந்து ஆப்பிரிக்க யானை, இன்னொன்று வந்து ஆசிய யானை. இதில் மிகப்பெரியதுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆப்பிரிக்க யானை தான். இது ரெண்டுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருந்தாலும் சில வேறுபாடுகள் இருக்கும். ஆப்பிரிக்க யானையில் பார்த்தீங்கன்னா வந்து அதனுடைய தும்பிக்கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு உதடுகள் போன்ற ஒரு இது ஒரு உறுப்பு இது இருக்கும். ஆசிய யானையில் பார்த்தீங்கன்னா அது ஒன்று தான் இருக்கும். அதனுடைய காது பெருசாக இருக்கும். ஆசிய யானையை விட உயரம் அதிகமாக இருக்கும். யானைகள் பார்த்தீங்கன்னா மனுஷனை போல ஒரு சமூக வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு விலங்கினம். பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு யானை ஒரு கர்ப்ப காலம்னு பார்த்தோம்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு மாதங்கள் கிட்டத்தட்ட வந்து அது வந்து யானையினுடைய வயிற்றில், அதனுடைய பெண் யானையினுடைய வயிற்றில் வந்து அந்த குட்டி இருக்குது. குட்டி நார்மலாக வந்து ஒரு குட்டி போடும். சில நேரங்களில் அபூர்வமாக ரெண்டு குட்டி கூட போடும். இது வந்து எப்போ வந்து செக்ஷுவல் மெச்சூரிட்டி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மனுஷனை போலவே கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு டு பதினஞ்சு வயசு இந்த வயசுல தான் அது வந்து செக்ஷுவல் மெச்சூரிட்டி ஆகுது. அதுக்கப்புறம் அது வந்து அது கர்ப்பம் தரிக்கிறதுக்கு பெண் யானை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது வயசுல அது வந்து கர்ப்பம் தரிக்குது. கர்ப்பகாலம் நம்ம முன்னாடியே சொன்ன போல பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு மாதங்கள். இது வந்து யானைகள் வந்து ஒரு ஒரு காட்டுல வந்து ஒரு முக்கிய பங்களிக்கக்கூடிய ஒரு வனவிலங்கா இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா யானைகள் வந்து உடைச்சு போட்டு சாப்பிட்ட போனதை மற்ற மிருகங்கள் வந்து சாப்பிடும். அதே போல பாத்தீங்கன்னா யானைகள் வந்து பூமிக்கு அடியில கூட சில இடங்கள்ல தண்ணீர் இருக்கிறத வந்து அதனால கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிக்க முடிஞ்சு அதுல வந்து குழி தோண்டி அது குடித்தது போக மற்ற மிருகங்கள் வந்து அதை குடிக்கிறதுக்கு அது உதவியா இருக்குது. அதே போல நிறைய சொல்லலாம். யானையினுடைய சாணத்துல பாத்தீங்கன்னா நிறைய காளான்கள் வரும். அந்த காளான்களை வந்து ஆமைகள் போன்ற விலங்கினங்கள் வந்து இரவு நேரங்களில் வந்து சாப்பிடும். இப்ப வந்து குறுகிய காலத்துல இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய வந்து மனித யானைகள் முரண்பாடுங்கிறது கொஞ்சம் அதிகமாயிட்டே வருது. ஏன்னு கேட்டு பாத்தீங்கன்னா இப்ப வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா காடுகள்ல வந்து நிறைய புல்லு வந்து அதற்கு ஈஸியா வந்து கிடைச்சிது. இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அந்த புல்லு இருந்த இடத்துல உண்ணி செடிகள் என்று சொல்லக்கூடிய லண்டானா கேமரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு அயல்நாட்டு தாவரம் அது வந்து இப்போ வந்து நிறைய வந்து வந்துடுச்சுது. வரும்பொழுது அங்கே புல்லினுடைய அளவு அது அது கிடைக்கக்கூடிய புல் வந்து கம்மியாயிடுச்சுது. யானைக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி இருபது கிலோகிராம் ப பசும் தீவனம் வந்து அதுக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து ஒரு சிறிய இடத்துல வந்து ஒரு யானையை வந்து நம்ம வந்து கன்ஃபைன் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தா அதனுடைய ஹோம் ரேஞ்சுன்னு சொல்லுவோம். அதனுடைய ஒரு வருடத்தில் அதை பயன்படுத்தக்கூடிய பரப்பளவு, வன பரப்பளவுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து அறுநூறு சதுர கிலோமீட்டர். இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா வந்து ரேடியோ காலர் என்று சொல்லக்கூடிய ரேடியோ பொருத்தப்பட்ட ஒரு கருவியை வந்து அதனுடைய கழுத்தில் கட்டி விட்டுருப்பாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போயிருக்குது அப்படின்னு பார்த்து அதனுடைய ஒரு வருடத்திற்கு அதை பயன்படுத்தக்கூடிய வனப்பரப்பளவை கணக்கிட்டிருக்காங்க. அது ஐநூறுலேருந்து அறுநூறு சதுர கிலோமீட்டர். ஏன்னா இப்பெல்லாம் என்ன